தந்தை யாக்கூப் நபி யூசுப் நபியை அழைத்து செல்ல சம்மதித்தார். யூசுப் நபியை ஆழமான கிணற்றில் போடுவதென அவர்கள் ஒருமித்து முடிவு செய்த நிலையில் அவர்கள் அவரை அழைத்துச் சென்றபோது யூசுப் நபியை கிணற்றில் வீசி தமது திட்டத்தை நிறைவேற்றினர். இரவின் ஆரம்ப நேரத்தில் யூசுப் நபியின் சகோதரர்கள் அழுது கொண்டே தமது தந்தையிடம் வந்தனர். எங்கள் தந்தையே, நாங்கள் எங்கள் பொருட்களுக்கு அருகில் யூசுஃபை விட்டுவிட்டு ஓட்டப்பந்தயத்தில் ஈடுபட்டோம். அப்போது அவரை ஓநாய் தின்றுவிட்டது. நாங்கள் உண்மை சொல்பவர்களாக இருந்தாலும் நீங்கள் எங்களை நம்பப் போவதில்லை என்று கூறினர். அவர்கள் பொய்யான இரத்தத்துடன் கூடிய யூசுப் நபியின் சட்டையை கொண்டு வந்து தமது தந்தையிடம் காட்டினர். தந்தை யாக்கூப் நபி மகன்கள் சொல்வதை நம்ப மறுத்தார். நான் அழகிய பொறுமையை மேற்கொள்கிறேன். நீங்கள் பொய்யாக வர்ணித்துக் கூறும் விஷயத்தில் எனக்கு Allah வே போதுமானவன் என்று கூறினார்.